அப்ப நான் என்ன தாத்தா செய்யறது? என் மானத்தை காப்பாத்தணுமா, நீ உங்க மாமனை கட்டிக்கணும்னு அந்த பொண்ணுகிட்ட சொல்லிருக்க. பதினஞ்சு வயசுங்க. இது சட்டத்துக்கு புறம்பானது, போலீஸ்க்கு போயிருக்கணும், எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த பொண்ணுக்கு என்ன செய்யணும்னு தெரியல. போலீஸ்க்கு போகலாம், சமூக சேவகர்கள் கேள்விப்பட்டால் வந்து கல்யாணத்தை நிறுத்திருப்பாங்க. ஆனா எதற்குமே டைம் கொடுக்கல அந்த பொண்ணுக்கு. எங்க மானத்தை காப்பாத்துன்னு அப்பா அம்மா தாத்தா பாட்டி ஒரு பதினஞ்சு வயசு பொண்ணோட காலில் விழுந்தா அந்த பொண்ணு என்ன செய்யும்னு சார் நினைக்கிறீங்க? பதில் சொல்லவே முடியல. அவ முழிச்சு பார்க்கறதுக்குள்ள கல்யாணம் முடிஞ்சிருச்சு. பதினஞ்சு வயசு. அந்த மாமா என்பவர் அம்மாவினுடைய தம்பி அல்ல, அம்மாவினுடைய அண்ணா. அப்ப என்ன ஏஜ் டிஃபரன்ஸ்ன்றதை யோசிச்சு பாருங்க. இந்த பொண்ணு ஒன்னே ஒண்ணுதான் கேட்டா, ஸ்கூலுக்கு போகணும். கல்யாணம் ஆன பிறகு சொல்றா நாளைக்கு ஸ்கூல் இருக்கு. அவங்க அம்மா சொல்றாங்க, இப்ப பாரு உனக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் உனக்கு, ஏன்னா மாமியார் மாமனார் வந்து யாரு, பாட்டி தாத்தா தான் மாமியார் மாமனார், அதனால நீ நினைச்சதெல்லாம் செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கிளம்பிட்டாங்க. பாட்டியும் தாத்தாவும் எங்க மானத்தை நீ காப்பாத்தினம்மா நல்லா இருப்ப, உன் சொந்த மாமன் தானே, அவன் உன்னை பாத்துக்குமா, அவங்களும் கிளம்பிட்டாங்க. இந்த பொண்ணுக்கு என்ன புரிஞ்சுதுன்னா இனிமே ஸ்கூலுக்கு போக முடியாதுன்றது புரிஞ்சுது. அவளை அனுமதிக்கல. நாலு வருஷம் ஓடி போச்சு. பாப்பா பிறந்துருச்சு. பாப்பாக்கே நாலு வயசு ஆன பிறகு இந்த பெண்ணு ஒரு முடிவை எடுக்கிறா. இதே மாதிரி இருந்துட்டே இருந்தா என் வாழ்க்கை முடிஞ்சிடும், நான் அழுதுகிட்டே இருக்கலாம், என்னை எப்படி சிக்க வச்சுட்டாங்களே, எங்க அக்கா பாவி எங்க போனாலோ, இந்த நிலைமை எனக்கு கொடுத்துட்டு போயிட்டாளே, நான் படிக்கலையே, நான் அது செய்யலையே, புலம்பிக்கிட்டே இருந்திருக்கலாம். நண்பர்களே, இந்த இடத்துல கொஞ்சம் நான் நிறுத்துறேன். சில சமயம் வாழ்க்கை நம்ம இப்படித்தான் கீழே தள்ளுகிறது. அந்த பொண்ணுக்கு நடந்ததுக்கு அந்த பொண்ணு எந்த விதத்திலயா பொறுப்பா? எந்த விதத்துல அவ பொறுப்பா? அவளுக்கு என்ன நடந்ததுன்னு தெரிவதற்குள்ளே வாழ்க்கை அவளை வேறு தடத்துக்கு அழைத்து சென்று விட்டது. வந்துடுறோம்னு சொல்லுவோம். எனக்கு இப்ப அப்படிதான் வைரவன் ஐயாட்ட கேட்கணும்னு எனக்கு தோணுது. என்னை பேச கூப்பிட்டுட்டீங்க, ஒரு ரெண்டு மணி நேரம் டைம் கொடுங்க, அர்ஜென்ட்டா ஒரு வேலை இருக்கு, வீட்டுக்கு போய் முடிச்சுட்டு வரேன். ஆனா ரெண்டு மணி நேரம் கழிச்சு நான் வந்து நீங்களே போயிருவீங்க. அதுக்குள்ள எதுக்காக ரெண்டு மணி நேரம் வீட்டுக்கு போக வேண்டிய அர்ஜென்ட்டான எனக்கு வேலை வந்தது நீங்கெல்லாம் யோசிக்கலாம். மருத்துவர் வேலாயுதம் அவர்கள் பேசுவதை கேட்ட பிறகுதான் வீட்டுல எல்லாத்தையுமே மாத்தணும்ன்ற அடிப்படை அறிவே நமக்கு வந்துருக்கு.
அவர் பேசினதுல பல பொருட்களை நான் ரொம்ப ரசிச்சேன். ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்சது என்னன்னா, அந்த பஞ்சாப்ல இருக்கிறவங்களுக்கு தான் கோதுமை உணர்வு உணவு சரியா சேருமே தவிர, நம்ம ஆண்டிப்பட்டியில இருக்கிறவங்க, இங்க அயோத்தியா மண்டபம் கிட்ட இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் சேராது அப்படின்னு சொன்னார். அது ரொம்ப உண்மை அது. அதனால என்ன செய்யணும்னா, தமிழக அரசின் கல்வித்துறைக்கு பரிந்துரை செய்து நம்ம மருத்துவர் வேலாயுதம் ஐயா அவர்களை ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் கூட்டிட்டு போய் பசங்கள்கிட்ட பேச வைக்கணும். டாக்டர், நான் ஏன் அப்படி சொல்றேன்னா, எங்களுக்கெல்லாம் சப்பாத்தி பிடிச்சு நாங்க செய்யறது இல்ல, பிள்ளைங்க பிடுங்கி எடுக்குது எங்களை. எல்லா ஸ்கூல்லையும் இந்த வட இந்தியாவிலேருந்து வர்ற பிள்ளைகளும் படிக்கிறாங்க தானே. அவங்க அம்மா வந்து இந்த ஆலு மட்டர், பன்னீர் பட்டர் மசாலா, ரேகாவோட அம்மா எவ்வளவு நல்லா ரோட்டி பண்ணி கொடுக்குறா தெரியுமா, நீ தினம் இந்த சோறையே வைக்கிறேன்றதுனால தான் நாங்க செய்யறோம். இவரை எல்லா பள்ளியிலையும் பேச வச்சு நம்ம பிள்ளைகளுக்கு இருக்கிற சப்பாத்தி மயக்கத்தை நீக்க வேண்டும் என்ற கோரிக்கையை தமிழக அரசுக்கு இந்த மேடையிலே நான் பதிவு செய்து கொள்கிறேன். இப்போ பட்டிமன்றம் பேசுறவங்களை நீங்க கூப்பிட்டீங்கன்னா என்ன பிரச்சனைன்னா, முன்னாடி பேசுறவங்க பேசுறதை நாங்க பாராட்டுவோம், பாராட்ட மாட்டோம். ஒரு ரெண்டு தவறையும் சொல்லுவோம் தானே, பரவாயில்ல தானே உங்களுக்கு. அவர் சொன்னதுல ஒண்ணு மாத்திரம் எனக்கு ஒத்துக்கல, மாற்று கருத்து. என்னன்னா, ஞாயிற்றுக்கிழமை வந்து இட்லி மாவை அரைச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒவ்வொரு நாளும் எடுத்து எடுத்து அதை சாப்பிட்றீங்கன்னு சொல்றது நான் ஒத்துக்கல. ஏன்னா அதெல்லாம் முடிஞ்சிருச்சு, உங்களுக்கு தெரியல. நீங்க வந்து வீட்டுக்கு அப்பப்போ போ போய் பார்க்கறது இல்லை. நீங்க நாங்க தான் தாயார் மாவு வாங்கிடுறோம் தானே, நாங்க எங்க இந்த அரைக்கிறோம் இப்போ? அதான் பேக்கெட் கிடைக்குது இல்லை எங்களுக்கு. அதுவும் இப்ப இந்த பிள்ளைகள்லாம் சமீபத்துல கல்யாணமான இளைஞர்கள்லாம் இருக்காங்கல்ல, அது வந்து அடுப்புல தோசைக்கல்ல போட்டுருது, போட்டுட்டு மாவை டன்சோ பண்ணுது, கல்லை போட்டுருது. அப்புறம் தான் பாக்குது மாவு இல்லை, டன்சோ பண்ணு, அது மட்டும் கல் அதுலயே கொதிச்சுக்கிட்டு இருந்து. ஆனா இப்படிப்பட்ட ஒரு அறிவுபூர்வமான உரையை சுவாரஸ்யமாகவும் வழங்க முடியும் என்று நிரூபித்திருக்கிற டாக்டர் வேலாயுதம் அவர்களை உண்மையிலேயே மனமாற பாராட்டுகிறேன். பல கேள்விகளை நம் மனத்துக்குள் எழுப்புகிற பேச்சாக அந்த பேச்சு இருந்தது. சர்க்காடியன் ரிதம் என்பதை பற்றி சொன்னார். நம்ம உடலுக்குள்ளே இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு கடிகாரம். நான் மருத்துவமனையில இருந்த போது அந்த அனுபவம் எனக்கு வந்தது. ஏன்னா பகலா இரவான்னு நமக்கு தெரியாது. அந்த ஐசியூலயே இருக்கிற போது பகலா இரவா என்பது தெரியாது. ஆனா பசிக்க வேண்டிய நேரத்துல பசிக்கும்.
பகல இரவானே தெரியல. எப்படி உடலுக்குள்ளே இருக்கிற அந்த சர்க்காடியன் ரித்தம் அது காரணம் என்று என் மருத்துவர் விளக்கினார். இப்ப இவர் சொல்லித்தான் தெரியும், இதை பற்றி ஆங்கில மருத்துவ உலகம் கண்டுபிடிப்பதற்கு முன்பேயே நம்முடைய சித்தர்கள் உடலுக்குள்ளே உறைகின்ற கடிகாரத்தை பற்றி சொல்லி இருக்கிறார்கள். மிக மிக சிறப்பாக பேசிய அவருக்கு என்னுடைய நன்றி, வணக்கங்களும் வாழ்த்துக்களும். உண்மையில் இந்த அறிவு திருவிழாவை பார்க்க பார்க்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. பொதுவாகவே நாம ஒரு இடத்துக்கு போறோம்னு வைங்களேன், கோவிலா இருக்கலாம், திருவிழாவாக இருக்கலாம், சினிமாவாக இருக்கலாம், எங்க போனாலும் ரொம்ப கூட்டமா இருந்தா நம்ம கொஞ்சம் கவலையா இருக்கும். ஐயோ என்ன இவ்வளவு கூட்டமா இருக்கு இந்த இடம். ஆனா ஒரு இடத்துக்கு வருகிற போது இவ்வளவு கூட்டம் இருப்பதை பார்த்து நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது என்றால் அது புத்தக திருவிழா மாத்திரம்தான். நாற்பத்தி ஆறாவது ஆண்டுகளாக நாற்பத்தி ஆறு ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கிற இந்த விழாவில் தகத்தகாயமாக ஒவ்வொரு ஆண்டும் இன்னும் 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 என்று பொலிவு பெற்று இந்த விழா மேலும் மேலும் ஒளிர்கிறது, திகழ்கிறது. இதற்கு காரணமாயிருக்கிற பப்பாசியை சார்ந்தவர்களுக்கும் இங்கே கடைகளை அமைத்திருக்கிற பதிப்புத்துறை சார்ந்தவர்களுக்கும் எல்லாவற்றுக்கும் ஆதாரமாக இருக்கிற நம்முடைய படைப்பாளிகளுக்கும் இந்த மேடையிலே இருந்து நெஞ்சிலிருந்து நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். எனக்கு அதிலும் மகிழ்ச்சி என்னவென்றால், பார்க்கிற இடமெல்லாம் சின்ன பிள்ளைகளோடு பெற்றோர்கள் வந்திருப்பதை, இப்ப நீங்க அவங்களுக்கெல்லாம் கொடுத்தா எனக்கு கொடுப்பீங்களா மாட்டீங்களான்னு எனக்கு சந்தேகமா இருக்கும் இல்லையா? அதுதான் ரொம்ப மகிழ்ச்சி. ஏனென்றால் நம்ம சும்மா அலங்காரமாலாம் பேசுறதுக்கு நான் இங்க வரல, யதார்த்தத்தை தானே பேச. நம்ம பிள்ளைகள் எங்க கூப்பிட்டாலும் வரமாட்டேன்றாங்க. எங்க நீங்க கூப்பிட்டாலும் வரமாட்டேன்றாங்க. எங்க கல்யாணம்டா நீ போயிட்டு வா, ஏ உங்க அப்பாவோடைய சித்தப்பா பேரனுக்கு கல்யாணம்டா பண்ணிக்க சொல்லு, எல்லாரும் போறாதாண்டா மரியாதை, லைவ் ஸ்ட்ரீம் பண்ண சொல்லு, அங்க பாக்குறேன். அவன் வீட்டுல இருந்தே கல்யாணத்தை பாக்குறான் அதுதான் இருக்கானே தவிர நேர வர்றதுல ஆர்வம் இல்லை. எந்த இடத்துக்கு அழைத்தாலும் நம்முடைய பிள்ளைகள் வர மறுக்கிறார்கள் என்றால் சாதனங்களுக்குள்ளே மூழ்கி இருக்கிற ஒரு வாழ்க்கையை அவர்கள் வாழ துவங்கி விட்டார்கள். இந்த சாதனங்களிலிருந்து அவர்களை எப்படி பிரித்து எடுப்பது பெற்றோர்களுக்கு பெரிய சவாலா இருக்கு. ஏன் அந்த சவால் வந்ததுன்னா பெற்றோர்களே சாதனங்கள தான் இருக்காங்க. இவர் போனை ஸ்வைப் பண்ணிக்கிட்டா, ஏன்பா எப்படிப்பா பாஸ்வேர்டை மாத்துறது? யார்கிட்ட? பையன் ஏழு வயசு பையன். இந்த அம்மா சொல்லுது, எங்க சுரேஷ் இருக்கானே ரொம்ப ரொம்ப புத்திசாலி, இப்ப புதுசா வந்த வலிமையில வாரிசுல இருந்தும் சரி துணிவுல இருந்தும் சரி எல்லா பாட்டையும் டவுன்லோட் பண்ணிட்டான். எதுக்கு பெருமைப்படுறதுன்னு நமக்கு இல்ல.
அப்போது சாதனங்களுக்குள்ளிருந்து அவர்களை பிரித்து எடுப்பதற்கான ஒரு போராட்டம் தான் இன்றைய பெற்றோர்களினுடைய வாழ்க்கை. அப்படி அவர்களை பிரித்தெடுத்து புத்தகத்தின் பக்கங்களிலே வீசுகின்ற வாசனையை அவர்களுக்கு அறிமுகம் செய்து வைக்க துடித்துக் கொண்டிருக்கிற இங்கே வந்திருக்கிற அத்தனை பெற்றோர்களின் பாதங்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள். அது ஈஸி இல்லைன்னு எனக்கு தெரியும், ரொம்ப கஷ்டம் அது. முதல்ல வீட்டம்மாவே வந்து எதுக்கு போறீங்க, எதுக்கு போறீங்க, புக் ஃபேர்மா போன வருஷம் வாங்கின புத்தகத்துல படிச்சுட்டீங்களா? எந்த கேள்வி எந்த நேரத்துல கேட்க கூடாதோ அந்த கேள்வி அந்த நேரத்துல கேட்பாங்க அந்த அம்மா. இங்கே நிறைய நான் பார்த்தது, ஒருவேளை அந்த கணவரால வர முடியாட்டா கூட பெண்கள் தங்கள் பிள்ளைகளோடு வந்து அவர்களை கடை கடையாக அழைத்து கொண்டு போய் பார்ப்பதற்கு அவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஒரு ஐயாவுக்கு தெரியாதது இல்லை, ஒரு பத்து வருஷம் முன்னாடி எப்பவுமே பொன்னியின் செல்வன் தான் மிக அதிகமாக விற்கும், அதுல ஒண்ணும் மாற்றம் இல்லை. அதை தாண்டி என்ன புத்தகம் மிக அதிகமாக விற்கும் என்றால் சமையல் புத்தகம், கோல புத்தகம், ஜோதிட புத்தகம், இவைதான் மிக அதிகமாக விற்கும். இவையெல்லாம் கலைகள், அதை நான் மறுக்கவில்லை. ஆனால் இப்போது இது மாத்திரமல்ல, அறிவுலகத்தினுடைய பல்வேறு நுணுக்கங்களை அலசி ஆராய்கிற எல்லா புத்தகங்களையும் வாங்குவதற்கு தமிழ் சமூ சமூகம் தயாராகி வந்திருக்கிறது என்றால் இதுதான் நாம் அடைந்திருக்கிற மாபெரும் வளர்ச்சி. சென்னை என்ன அவ்வளவுதான் கேட்டுட்டுவீங்களா அதுக்கு? சென்னையில் மாத்திரமல்ல நண்பர்களே, ஒரு ஆறு ஏழு மாதங்களாக தமிழ்நாட்டிலே நடக்கின்ற பல பல நகரங்களிலே இருக்கிற புத்தக திருவிழாவுக்கு நான் போய் பேசி வருகிறேன். எல்லா இடங்களிலும் ரெண்டு செய்திகள் எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஒன்று, நிறைய குழந்தைகள், இளைஞர்கள் வருகிறார்கள். ரெண்டாவது, ஆ வந்தோம் நாங்க அதை பார்த்தோம், இங்க ஞானாம்பிகா கேண்டீன்ல சாப்பிட்டோம், வீட்டுக்கு போனோம்னு இல்லாம புத்தகங்களினுடைய விற்பனையும் ஆண்டுதோறும் அதிகரித்து வருகிற வெற்றியை நாம் சாதித்திருக்கிறோம் என்றால் நாம் உண்மையிலேயே மகிழ வேண்டிய தருணம் இது. இதுல எனக்கு வெற்றி உங்களிடமே என்ற தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. வெற்றியை தேடி ஓடுகிற வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாம் கொஞ்சம் நின்று இந்த வெற்றி எங்க இருக்கு என்று தேடினால் அது நம்மிடமே இருக்கிறது என்று உங்களிடம் நான் பேச வந்திருக்கிறேன். உண்மையிலேயே இந்த ஒரு மணி நேரமும் புத்தகங்களை பற்றி பேசுவதை நான் இன்னமும் விரும்பி இருப்பேன். ஆனால் கொடுத்த தலைப்புக்கு பேச வேண்டும். முதல் கேள்வி, வெற்றி நமக்கு தேவையா? கட்டாயம் தேவை.
வெற்றி எனக்கு தேவையே இல்லை என்று சொல்லுவதை போல ஒரு போலித்தனம் எதுவுமே இருக்க முடியாது. எதை செய்தாலும் அதிலே வெற்றி பெற்றவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்று விரும்புவது மனிதனுடைய அடிப்படையான ஒரு உணர்வு. முதல்ல அதை நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டும், அக்செப்ட் பண்ணணும். ஜெயிக்கணும்னு நினைப்பதுல எந்த தவறும் கிடையாது, எந்த அவமானமும் கிடையாது. இரண்டாவது, எது வெற்றி என்பதை யார் நிர்ணயிப்பது? யார் நிர்ணயிப்பது? நாம் தான் நிர்ணயிக்க வேண்டும். என்னுடைய வெற்றியை இன்னொருவர் தீர்மானிக்க ஒரு நாளும் அனுமதிக்காமல் இருப்பதுதான் வெற்றி என்ற படிக்கட்டின் முதல் படி என்று நான் சொல்லுகிறேன். என்னுடைய வெற்றி எதுன்றதை நான் தான் முடிவு பண்ணணும். பக்கத்து வீட்டுக்காரன் பெரிய கார் வாங்கிட்டான். அப்போ இவன் புதுசா கார் வாங்கியிருக்கான், வாங்கி தொடச்சிக்கிட்டே இருந்தான். ஒரு அறுபது நாள் நல்லா தொடச்சு அந்த பையன் வந்து கார் கதவை திறந்தாலே இப்படி வீட்டுக்காரம்மா வந்து கார் ஓட்ட கத்துக்கணும்னா தயவு செஞ்சு கணவர்கள்ட்ட போய் கத்துக்காதீங்க, ஒரு நாளும் கத்துக்க மாட்டீங்க. ஏன்னா அவர் காரை தொட விட மாட்டார். எதுக்கு டமால்னு சாத்துற, அறிவு இருக்கா அறிவு இருக்கா அறிவு இருக்கா? அப்போ அப்படி அப்படி பார்த்துட்டு இருந்தார். ஒரு அறுபது நாள் கழிச்சு காரை கண்டுக்கவே மாட்டேங்கிறார். எப்ப அப்படி பார்த்துட்டு காரு பணப்பெட்டியை பாதுகாப்பது போல காரை பாதுகாத்தாயே, இப்ப அறுபது நாள கண்டுக்கிறதே இல்லையே, என்னாச்சு? பக்கத்து வீட்டுக்காரன் பெரிய கார் வாங்கிட்டான். அப்ப இவரோட கார் இவருக்கு பிடிக்காம போகுது. அப்ப உன்னுடைய வெற்றி என்பதை அடுத்த வீட்டிலே இருப்பவர் முடிவு செய்தார் என்றால் அது வெற்றியே அல்ல. எது என்னுடைய வெற்றி என்று நான் நிர்ணயித்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த படிக்கட்டிலே நீங்கள் வைக்கின்ற முதல் அடியாக இருக்க வேண்டும். ரெண்டாவது, இந்த வெற்றி என்பதை தே நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னு வைங்களேன், நீங்க ஐஏஎஸ் தேர்வுக்காக படிச்சுட்டு இருக்கீங்கன்னு வைங்க. அப்ப உங்களுடைய வெற்றி என்பது அந்த தேர்விலே பெரிய வெற்றியை பெறுவது. நிறைய மாணவர்கள் இருக்கீங்க, அடுத்து அடுத்து மேலே போக வேண்டும். நான் விரும்பிய கோர்ஸ் எனக்கு கிடைக்கணும், நான் மருத்துவர் ஆகணும், இல்லை நான் ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியர் ஆகணும், நான் வந்து ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் படிக்கணும், நீங்க எல்லாம் எழுத்தாளராக வேண்டும் என்று எனக்கு ஆசை. அடுத்த முறை அடுத்த ஜனவரியில இந்த புத்தக திருவிழா நடக்கிற போது இங்கே இருக்கிற ஒரு அரங்கில் என்னுடைய ஒரு புத்தகம் இடம்பெற வேண்டும் என்று ஒரு எழுத்தாளர் நினைத்தால் அது அவருடைய வெற்றிக்கான இலக்கு. ஒரு பேச்சாளர் ஒரு இலக்கை நிர்ணயித்துக் கொள்ளலாம். நான் அடுத்த ஆண்டு இந்த இந்த மேடைகளிலே நான் பேச வேண்டும். ஐயா அவர்கள் தனக்கு வெற்றிக்கான இலக்காக அடுத்த ஆண்டு புத்தக திருவிழா நடக்கிற போது இந்த ஆண்டை விட விற்பனையை இன்னும் பத்து விழுக்காடு அதிகமாக்கி காட்டுவேன், இருபது விழுக்காடு அதிகமாக்கி காட்டுவேன். அது வெற்றியினுடைய இலக்கு. இப்படி அவரவர்களுடைய விலக் இலக்கை நீங்க நிர்ணயிச்சுக்கலாம். அதான் முதல் ஸ்டெப்புங்க. அந்த முதல் ஸ்டெப்ல ஏறின உடனே பல பிரச்சனைகள் வரும். உடனே வானத்திலிருந்து சில தேவதூதர்கள் இறங்கி நம்ம அப்படியே தூக்கிட்டு போய் கடைசி ஸ்டெப், அதுல கதையில கூட நடக்குது.
தமிழ் சினிமாவில நடக்கும், ஒரே பாட்டுல பணக்காரன் ஆக முடியும். அதை தவிர வேற எங்கேயும் அது நடக்காது. ரெண்டாவது ஸ்டெப்ல வைக்கிற போதே பிரச்சனை வரும். என்ன பிரச்சனை? பல பேர் அபிப்பிராயம் சொல்லும், அதையா செய்யற எவனுமே அதெல்லாம் இப்ப செய்யறது இல்லை தெரியுமா உனக்கு? நண்பர்களே, நம்மை சுற்றி வருகிற கருத்துக்களை வாங்கி கொள்ளலாம். பரவாயில்லைங்க, நான் யோசிச்சு பார்த்துட்டேன், நான் இதைத்தான் செய்யலான்னு இருக்கேன். நல்லா யோசிச்சுக்கோ, உன் நல்லதுக்கு சொல்றேன்னா. தேவையில்லாமல் யாராவது நம்மிடம் வந்து அவர்களுடைய கருத்துக்களை திணிக்கிற போது அவங்க கிட்ட, இப்போ நம்முடைய சோசியல் மீடியால அதுதானே நடந்துட்டு இருக்கு, கடுமையான போர்கள். கடைசியில எதற்கு என்று பார்த்தால் நம்முடைய நேரத்தை தின்கிற விவாதங்களாக அந்த விவாதங்கள் மாறிக்கொண்டே இருக்கின்றன. இப்ப இதிலிருந்து மீண்டு எது என்னுடைய பாதையோ அந்த பாதையில நான் கால் வைப்பேன் என்று யார் அந்த மூன்றாவது படிக்கு போகிறார்களோ அவர்கள் தேவையில்லாமல் விமர்சனம் சொல்லுகிறவர்களை இரண்டாவது படியிலே விட்டு விட்டு மூன்றாவது படியிலே ஏறுகிறார்கள் என்பதனால் அவர்கள் வெற்றி என்ற இலக்கை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். நாலாவது விஷயம், நேற்றைக்கு மாற்றம் அறக்கட்டளை என்று ஒரு அறக்கட்டளை இருக்கிறது. தமிழகம் முழுவதும் கல்லூரி படிப்பை படிக்க விரும்பி பிளஸ் டூல கொஞ்சம் நல்ல மதிப்பெண்கள் வாங்கி ஆனால் அந்த தொகையை செலுத்த முடியாத ஏழை குழந்தைகளை தேர்ந்தெடுத்து அவங்க அந்த நாலு வருஷமோ மூணு வருஷமோ கிராஜுவேஷன் முடிக்கிற மட்டும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற அறக்கட்டளைகள் தமிழகத்தில் நிறைய இருக்கு. அதிலே மாற்றம் அறக்கட்டளை என்பது ஒரு அறக்கட்டளை. அவர்கள் நடத்திய ஒரு நிகழ்வுக்கு என்னை பேச கூப்பிட்டிருந்தார். அந்த அறக்கட்டளையிடம் பண உதவி வாங்கி கொண்டு படிக்கிற மாணவர்கள், ஏற்கனவே படித்து முடித்து இப்ப வேலைக்கு போய்விட்ட இளைஞர்கள் எல்லாரும் இருந்தாங்க. இப்ப நான் பேச போறேன், நான் காத்துட்டு இருக்கேன். எனக்கு முன்னாடி ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த அறக்கட்டளையின் மூலம் படித்து இப்போது ஒரு ஐடி கம்பெனில நல்ல வேலையில இருக்கிற ஒரு பெண்ணு பேசுவாங்க. ஆ பேச சொல்லுங்க. ஒரு பெண் வந்தது. நான் பேர் சொல்ல விரும்பல, ஆனா அந்த அந்த ஸ்டோரி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்டோரி. அந்த பெண்ணு சொன்னாங்க, ஒரு ஸ்கூல், அந்த ஸ்கூலுக்கு ஒரு சின்ன பாப்பா போகுது, ஒரு நாலு வயசு பாப்பா ஸ்கூலுக்கு போகுது. எப்படி போகும்? யூனிஃபார்ம் போட்டு, ரெட்டை ஜடை போட்டு, அந்த ரெட்டை ஜடையை மடிச்சு கட்டி, பேகை தூக்கிக்கிட்டு, டிஃபன் பாக்ஸ், வாட்டர் பாட்டில், இதோடெல்லாம் அந்த பாப்பா ஸ்கூலுக்கு போகுது. அந்த பாப்பாவோட கையை ஒரு அம்மா பிடிச்சிட்டு இருக்காங்க. இது எல்லா இடத்துலயும் நடக்கிறது தானே, இது என்ன பெரிய அதிசயமா? ஒரே ஒரு அதிசயம் என்னன்னா, அந்த அம்மாவும் யூனிஃபார்ம் போட்டிருக்காங்க.
அந்த ஸ்கூல் யூனிஃபார்ம் அந்த அம்மாவும் போட்டிருக்காங்க. அந்த ஸ்கூலுடைய ரூல் என்னன்னா ரெட்டை ஜடை தான் போடணும். அதனால அந்த அம்மாவும் ரெட்டை ஜடை போட்டிருக்கு. ரெட்டை ஜடை போட்ட அம்மா, ரெட்டை ஜடை போட்ட பாப்பா, யூனிஃபார்ம் போட்ட அம்மா, யூனிஃபார்ம் போட்ட பாப்பா, பேக சுமந்து இருக்கிற பாப்பா, பேக சுமந்து இருக்கிற அம்மா, இவங்க ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு போறாங்க. அந்த பாப்பா நினைக்குது, எனக்கு மட்டும் ஏன் இப்படிலாம் நடக்குது, எல்லாரோட அம்மாவும் அவங்கவுங்க பாப்பாவை ஸ்கூல்ல விட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க, எங்க அம்மா மட்டும் என்ன கிளாஸ்ல விட்டுட்டு அவங்களும் போய் இன்னொரு கிளாஸ்ல உட்காந்துக்கிறாங்களே, எனக்கு மட்டும் இப்படி எல்லாம் ஏன் நடக்குதுன்னு அந்த பாப்பா நினைக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொன்னா, இந்த கதையிலே வருகிற பாப்பா நான் அல்ல, ஆனால் இந்த கதையிலே வருகிற அம்மா நான் தான் என்று அவ சொன்னான். இப்ப நான் கொஞ்சம் நிமிர்ந்து உட்கார்ந்தேன். இது கொஞ்சம் வித்தியாசமானதா இருக்கு. ஏன்னா அந்த பெண்ணை பார்த்தாலே சின்ன பொண்ணு மாதிரி தான் இருக்கு. இப்பதான் ஐடி துறையில வேலையில சேர்ந்திருக்கா, போன வருஷம் தான் படிப்பை முடிச்சிருக்கான்னா நாலு வயசு பாப்பா அஞ்சு வயசு பாப்பான்னு இடிக்குது இல்ல நமக்கு. இது எப்படி இவ அம்மாவா ஆக முடியும்? அந்த பெண் தன்னுடைய கதையை சொன்னார். பத்தாம் வகுப்பு படிச்சுட்டு இருக்கா அந்த பொண்ணு, பதினஞ்சு வயசு. அவங்க வீடு முழுக்க லைட் போட்டு அலங்கார அலங்காரம் செய்திருக்கிறார்கள். வாசல்ல வாழை மரம் கட்டியிருக்காங்க. உறவுக்காரங்க அத்தனை பேரும் வந்திருக்காங்க. வீடு முழுக்க மகிழ்ச்சி ததும்பி கொண்டிருக்கிறது. ஆஹ் தனக்கு புது ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுத்ததுனால இந்த பொண்ணு, இந்த பதினஞ்சு வயசு பொண்ணு சந்தோஷத்துல குதிச்சுட்டு இருக்கா. ஆஹ் திடீர்னு அந்த பொண்ணை அவங்க தாத்தா கூப்பிட்டு விடுறாங்க. தாத்தா பாட்டி கூப்பிட்டு விடுறாங்க. இவங்க எதுக்கோ கூப்பிடுறாரு, இவ போறா. திடீர்னு தாத்தா அந்த பொண்ணோட கால்ல விழறாரு. அந்த பொண்ணோட கால்ல விழறாரு தாத்தா. தாத்தா தாத்தா என்ன தாத்தா என் கால்ல நீங்க விழறீங்க, என்ன தாத்தா செய்யறீங்க? என் மானமே உன் கையில தாம்மா இருக்கு. என்ன ஆச்சு? நாளைக்கு உங்க அக்காவுக்கு கல்யாணம், சொந்த மாமனுக்கு அவளை கட்டி கொடுக்கறதா நாங்க திட்டம் போட்டு எல்லாத்தையும் கூப்பிட்டாச்சு, பத்திரிக்கை அடிச்சாச்சு, எல்லாமே செஞ்சாச்சு. இன்னைக்கு உங்க அக்கா ஓடி போயிட்டாம்மா யாருடையோ. அக்கா ஓடி போயிட்டால அதெல்லாம் ஒண்ணு இருக்காது, கல்யாணத்துக்கு யாரையும் இன்வைட் பண்ண போயிருப்பா, வந்துருவா, பியூட்டி பார்லருக்கு போயிருக்கா, வந்துருவா. இல்ல ஓடி போயிட்டா, லெட்டர் எழுதி வச்சுட்டு ஓடி போயிட்டா. அப்ப நான் என்ன தாத்தா செய்யறது? என் மானத்தை காப்பாத்தணுமா, நீ உங்க மாமனை கட்டிக்கணும்னு அந்த பொண்ணுகிட்ட சொல்லிருக்க. பதினஞ்சு வயசுங்க. இது சட்டத்துக்கு புறம்பானது, போலீஸ்க்கு போயிருக்கணும், எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த பொண்ணுக்கு என்ன செய்யணும்னு தெரியல. போலீஸ்க்கு போகலாம், சமூக சேவகர்கள் கேள்விப்பட்டால் வந்து கல்யாணத்தை நிறுத்திருப்பாங்க. ஆனா எதற்குமே டைம் கொடுக்கல அந்த பொண்ணுக்கு. எங்க மானத்தை காப்பாத்துன்னு அப்பா அம்மா தாத்தா பாட்டி ஒரு பதினஞ்சு வயசு பொண்ணோட கால்ல விழுந்தா அந்த பொண்ணு என்ன செய்யும்னு சார் நினைக்கிறீங்க? பதில் சொல்லவே முடியல. அவ முழிச்சு பார்க்கறதுக்குள்ள கல்யாணம் முடிஞ்சிருச்சு.
பதினஞ்சு வயசு. அந்த மாமா என்பவர் அம்மாவினுடைய தம்பி அல்ல, அம்மாவினுடைய அண்ணன். அப்ப என்ன ஏஜ் டிஃபரன்ஸ்ன்றதை யோசிச்சு பாருங்க. இந்த பொண்ணு ஒன்னே ஒண்ணுதான் கேட்டா, ஸ்கூலுக்கு போகணும். கல்யாணம் ஆன பிறகு சொல்றா நாளைக்கு ஸ்கூல் இருக்கு. அவங்க அம்மா சொல்றாங்க, இப்ப பாரு உனக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் உனக்கு, ஏன்னா மாமியார் மாமனார் வந்து யாரு, பாட்டி தாத்தா தான் மாமியார் மாமனார், அதனால நீ நினைச்சதெல்லாம் செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கிளம்பிட்டாங்க. பாட்டியும் தாத்தாவும் எங்க மானத்தை நீ காப்பாத்தினம்மா, நல்லா இருப்ப, உன் சொந்த மாமன் தானே, அவன் உன்னை பாத்துக்குமா, அவங்களும் கிளம்பிட்டாங்க. இந்த பொண்ணுக்கு என்ன புரிஞ்சுதுன்னா, இனிமே ஸ்கூலுக்கு போக முடியாதுன்றது புரிஞ்சுது. அவளை அனுமதிக்கல. நாலு வருஷம் ஓடி போச்சு. பாப்பா பிறந்துருச்சு. பாப்பாக்கே நாலு வயசு ஆன பிறகு இந்த பெண்ணு ஒரு முடிவை எடுக்கிறா. இதே மாதிரி இருந்துட்டே இருந்தா என் வாழ்க்கை முடிஞ்சிடும், நான் அழுதுகிட்டே இருக்கலாம், என்னை எப்படி சிக்க வச்சுட்டாங்களே, எங்க அக்கா பாவி எங்க போனாலோ, இந்த நிலைமை எனக்கு கொடுத்துட்டு போயிட்டாளே, நான் படிக்கலையே, நான் அது செய்யலையே, புலம்பிக்கிட்டே இருந்திருக்கலாம். நண்பர்களே, இந்த இடத்துல கொஞ்சம் நான் நிறுத்துறேன். சில சமயம் வாழ்க்கை நம்ம இப்படித்தான் கீழே தள்ளுகிறது. அந்த பொண்ணுக்கு நடந்ததுக்கு அந்த பொண்ணு எந்த விதத்திலயா பொறுப்பா? எந்த விதத்துல அவ பொறுப்பா? அவளுக்கு என்ன நடந்ததுன்னு தெரிவதற்குள்ளே வாழ்க்கை அவளை வேறு தடத்துக்கு அழைத்து சென்று விட்டது. இப்ப அவ என்ன செஞ்சிருக்கா? அவள் முன்னால் இரண்டு பாதைகள். ஒரு பாதை, என் தலையில இப்படி எழுதிட்டானே, எனக்கு எல்லாம் போச்சே என்று புலம்பிக் கொண்டே அவ ஒரு எழுபது வயசு எண்பது வயசு மட்டும் வாழ்ந்துட்டு போயிருக்கலாம். இது ஒரு பாதை. அவள் முன்னே இன்னொரு பாதை இருந்தது. நடந்துருச்சு, இது நிகழ்ந்து விட்டது, ஆனா நான் இப்படியே விழுந்தே இருக்க மாட்டேன், நான் இதை மாற்றுவதற்கு என்ன செய்ய வேண்டும்னு அந்த பொண்ணு யோசிச்சு என்ன செய்தா? அந்த பொண்ணே சொல்றா, அவ படிச்ச ஸ்கூல்லயே போய் கேட்டா, நான் திரும்ப பிளஸ் ஒன்ல சேர்றேன். அவங்க ரொம்ப கேப் இருக்கேன், நாலு வருஷம் கேப் ஆயிருச்சேன், எப்படி சேர்த்துக்கிறதுன்னு அந்த ஸ்கூல்ல யோசிச்சாங்க. திரும்ப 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 போய் கேட்டிருக்காங்க. சரி சேர்ந்துக்க, நான் மட்டும் இல்லை, என் பாப்பாவுக்கு அட்மிஷன் வேணும், பாப்பாக்கு கேஜி கிளாஸ், அம்மாவுக்கு பிளஸ் ஒன். இதனாலதான் ரெண்டு பேரும் ஒரே யூனிஃபார்ம் போட்டு ரெண்டு பேரும் ரெட்டை ஜடை போட்டு கிளாஸுக்கு போயிருக்காங்க. பிளஸ் ஒன் பிளஸ் டூ படிச்சு முடித்த பிறகு இந்த அறக்கட்டளைக்கு ஃபோன் பண்ணி கேட்டிருக்கா. என்ன காரணம்னா, எந்த காலேஜ்லயுமே நடுவுல அஞ்சு வருஷம் கேப் இருந்தா அட்மிஷன் கொடுக்க மாட்டாங்க. எக்ஸ்பிளைன் the gap என்று கேட்பார்கள். இங்க இளைஞர்கள் நிறைய பேர் இருக்கீங்க, உங்களுக்கு நான் சொல்றேன். சில சமயம் ஆஹ், இரு கையில இருக்கிற வேலையை விட்டுட்டு எனக்கு சினிமா பிடிச்சிருக்கு, எனக்கு அது பிடிச்சிருக்கு எல்லாம் போயிட்டு, இல்ல பிசினஸ் ஆரம்பிக்கிறேன்னு போயிட்டு ஒரு நாலஞ்சு வருஷம் கழிச்சு திரும்பி வந்து வேலை கேட்டா எல்லாருமே ரெஸ்யூமேல கேப் இருந்தா அது கொஞ்சம் யோசிப்பாங்க. நாலு வருஷம் என்ன செஞ்ச நீ?
என்ற கேள்வி வரும். இந்த பெண்ணுக்கு அதே கேள்விதான் வந்திருக்கு. நடுவுல கேப் இருக்கேன். இப்ப இந்த இந்த மாற்றம் அறக்கட்டளை போய் இந்த பெண்ணுக்காக பேசி அவளுக்கு அட்மிஷனை வாங்கி கொடுத்துருக்காங்க. காலேஜுக்கு போயிருக்கா. காலேஜுக்கு போய் நாலு வருடம் படித்திருக்கிறாள். என்ன அந்த வாழ்க்கையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நிறைய இளைஞர்கள் இருக்கீங்க. அந்த பொண்ணை எந்த யாரும் சேர்த்திருப்பாங்களா தன் கூட? ஏன்னா எல்லா கேர்ள்ஸும் ஜாலியா இருக்காங்க, விதவிதமா நல்ல ட்ரெஸ் போடுறாங்க. அந்த ஏய் that guy sent me a message அப்படின்னு தங்களுக்குள்ள சந்தோஷமா பேசிக்கிறாங்க. காதல்ல இருக்காங்க சில பேர், ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க சில பேர். இவளுக்கு எதுவும் கிடையாது. இவளுக்கு ஒன்னே ஒண்ணுதான், படிக்கணும். படிக்கலன்னா செத்துருவேன், அவ்வளவுதான். நாலு வருஷம் அப்படி நெருப்பிலே நிற்பது போல தவம் செய்வது போல படிச்சிருக்கா. வேலை கிடைச்சிருக்கு. ஒரு வருஷம் அந்த வேலையில மிக திறமையாக பணியாற்றி விட்டு ப்ரமோஷனை வாங்கிக்கிட்டு நேற்றைக்கு வந்து பேசினால் இதுதான் என் வாழ்க்கை என்று பேசினார்.
அருள்வெகி யாற்றின்கண் நின்றான் பொருள்வெகி பொல்லாத சூழக் கெடும் முயூவ விளக்க உரை. அருளை விரும்பி அறநெறியில் நின்றவன் பிறனுடைய பொருளை விரும்பி பொல்லாத குற்றங்களை எண்ணினால் கெடுவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அருளை விரும்பிக் குடும்ப வாழ்வில் இருப்பவன் பிறர் பொருளுக்கு ஆசைப்பட்டு பொல்லாதது செய்தால் அவன் கெட்டுப் போவான். கலைஞர் விளக்க உரை. அருளை விரும்பி அதனை அடைவதற்கான வழியில் செல்பவன் தவறிப்போய் பிறர் பொருளை விரும்பி பொல்லாத செயலில் ஈடுபட்டால் கெட்டொழிய நேரிடும். அருள்வெகி யாற்றின்கண் நின்றான் பொருள்வெகி பொல்லாத சூழக் கெடும் முயூவ விளக்க உரை. அருளை விரும்பி அறநெறியில் நின்றவன் பிறனுடைய பொருளை விரும்பி பொல்லாத குற்றங்களை எண்ணினால் கெடுவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அருளை விரும்பிக் குடும்ப வாழ்வில் இருப்பவன் பிறர் பொருளுக்கு ஆசைப்பட்டு பொல்லாதது செய்தால் அவன் கெட்டுப் போவான். கலைஞர் விளக்க உரை. அருளை விரும்பி அதனை அடைவதற்கான வழியில் செல்பவன் தவறிப்போய் பிறர் பொருளை விரும்பி பொல்லாத செயலில் ஈடுபட்டால் கெட்டொழிய நேரிடும். அருள்வெகி யாற்றின்கண் நின்றான் பொருள்வெகி பொல்லாத சூழக் கெடும் முயூவ விளக்க உரை. அருளை விரும்பி அறநெறியில் நின்றவன் பிறனுடைய பொருளை விரும்பி பொல்லாத குற்றங்களை எண்ணினால் கெடுவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அருளை விரும்பிக் குடும்ப வாழ்வில் இருப்பவன் பிறர் பொருளுக்கு ஆசைப்பட்டு பொல்லாதது செய்தால் அவன் கெட்டுப் போவான். கலைஞர் விளக்க உரை. அருளை விரும்பி அதனை அடைவதற்கான வழியில் செல்பவன் தவறிப்போய் பிறர் பொருளை விரும்பி பொல்லாத செயலில் ஈடுபட்டால் கெட்டொழிய நேரிடும். அருள்வெகி யாற்றின்கண் நின்றான் பொருள்வெகி பொல்லாத சூழக் கெடும் முயூவ விளக்க உரை. அருளை விரும்பி அறநெறியில் நின்றவன் பிறனுடைய பொருளை விரும்பி பொல்லாத குற்றங்களை எண்ணினால் கெடுவான்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. அருளை விரும்பிக் குடும்ப வாழ்வில் இருப்பவன் பிறர் பொருளுக்கு ஆசைப்பட்டு பொல்லாதது செய்தால் அவன் கெட்டுப் போவான். கலைஞர் விளக்க உரை. அருளை விரும்பி அதனை அடைவதற்கான வழியில் செல்பவன் தவறிப்போய் பிறர் பொருளை விரும்பி பொல்லாத செயலில் ஈடுபட்டால் கெட்டொழிய நேரிடும். அருள்வெகி யாற்றின்கண் நின்றான் பொருள்வெகி பொல்லாத சூழக் கெடும் முயூவ விளக்க உரை. அருளை விரும்பி அறநெறியில் நின்றவன் பிறனுடைய பொருளை விரும்பி பொல்லாத குற்றங்களை எண்ணினால் கெடுவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அருளை விரும்பிக் குடும்ப வாழ்வில் இருப்பவன் பிறர் பொருளுக்கு ஆசைப்பட்டு பொல்லாதது செய்தால் அவன் கெட்டுப் போவான். கலைஞர் விளக்க உரை. அருளை விரும்பி அதனை அடைவதற்கான வழியில் செல்பவன் தவறிப்போய் பிறர் பொருளை விரும்பி பொல்லாத செயலில் ஈடுபட்டால் கெட்டொழிய நேரிடும்.